பொற்கொல்லரான ராமன் கருணை உள்ளம் கொண்டவர். ஆனால் அவர் கடினமாக உழைத்து சம்பாதித்த தனது பணத்தை கொடுக்க அடிக்கடி தயங்குவார். ஒரு நாள் ஒரு ஏழை அவரது வீட்டு வாசலுக்கு வந்து, ஐயா, நாளை என் மகளின் திருமணம். அவளுக்கு கொடுக்க என்னிடம் எதுவும் இல்லை. தயவு செய்து எனக்கு ஒரு சிறிய தொகையை உதவ முடியுமா என்று உதவி கேட்டார். ராமன் பல மாதங்களாக சேமித்து வைத்திருந்த தங்க நாணயங்களை பார்த்து, நான் அவருக்கு கொடுத்தால் எனக்கு இந்த செல்வம் குறைந்துவிடும் என்று நினைத்தார். ஆனாலும் உள்ளே ஏதோ ஒன்று அவனை உதவி செய்ய தூண்டியது. ஒரு சிறிய பெருமூச்சுடன் அவன் இரண்டு தங்க நாணயங்களை எடுத்து அந்த மனிதனின் கையில் வைத்தார். ஏழையின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. அவன் முகம் தங்கத்தை விட பிரகாசமான புன்னகையால் மலர்ந்தது. ஐயா, நீங்கள் என் குடும்பத்தின் மானத்தை காப்பாற்றி விட்டீர்கள். உங்கள் கருணையை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று சொன்னான். ராமன் அந்த மனிதனின் மகிழ்ச்சியை பார்த்தபோது அவன் இதயத்தில் இருந்த கனம் நீங்கியது. அந்த மனிதனின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி அவன் கொடுத்த நாணயங்களை விட மிகவும் மதிப்புமிக்கது என்பதை ராமன் உணர்ந்தார். அன்று மாலை ராமன் தன் மனைவியிடம், முதலில் கொடுப்பது வேதனையாக இருந்தது. ஆனால் நான் அவன் புன்னகையை பார்த்தபோது அது என் வாழ்க்கையின் மிக இனிமையான தருணமாக மாறியது என்று கூறி மகிழ்ந்தார். இன்னா திறக்கப்படுதல் இரந்தவர் இன்முகங் காணும் அளவு. கொடுப்பதன் வலி அது மற்றவர்களுக்கு கொண்டு வரும் மகிழ்ச்சியை காணும்போது மறைந்துவிடும். ஏனென்றால் அவர்களின் மகிழ்ச்சியில்தான் நமது உண்மையான வெகுமதி இருக்கிறது.